கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள்னு ஆதியாகமம் இருபத்தி நான்கு பதினைந்துல வாசிக்கிறோம். எலியேசருடைய நம்பிக்கை வீணாகல. எலியேசருடைய விசுவாச ஜெபத்துக்கு விரைவாகவே தேவன் தன்னுடைய பதில கொடுத்தாரு. தேவன் உனக்கு முன்பாக தமது தூதனை அனுப்புவார்னு ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனாகிய எலியேசருக்கு சொன்னது நிறைவேறுது. தன்னுடைய விசுவாச கண்களால எலியேசர் தன்னுடைய மகன் ஈசாக்குக்கு பொருத்தமான மணமகளை கண்டுபிடிப்பான்னு அவன் நம்பினான். இது வெறும் தற்செயலானதா இல்ல இது தேவனுடைய கிருபையும் அற்புதமுமான ஏற்பாடான்றத நாம இந்த பகுதியின் மூலயமா சிந்திக்க அழைக்கப்படுறோம். தேவனுடைய அற்புதமான ஈடுபாட்டை விசுவாச கண்களால மட்டுமே நாம பார்க்க முடியும். ஈசாக்குக்கு ஒரு மனைவியை தேடுறத பத்தி ஆபிரகாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் ஏற்கனவே ரெபெக்கால தயார் செஞ்சிருக்கிறாரு. ஈசாக்குக்கு ஒரு அழகான மணமகளை தரும்படி எலியேசர் கர்த்தர்கிட்ட கேட்கல. இரக்கமுள்ள கடின உழைப்பாளியுமான பெண் இருந்தா போதும்னு தான் அவன் கேட்டான். ரெபெக்காள் இரக்கமுள்ள கடின உழைப்பாளியா மட்டும் இல்ல, அவ அழகாவும் இருந்தா. ஆமா, அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள்னு பதினாறாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். அவ அழகா இருந்தும் நல்ல குணாதிசயமுடையவளாவும் ஒழுக்கமுள்ள பெண்ணாவும் இருந்தா. அழகு ஆபத்துன்னு நம்ம வழக்கமா சொல்றது உண்டு. ஆனா ரெபெக்காலினுடைய விஷயத்துல அப்படி இருக்கல. ரெபெக்கால தான் ஈசாக்குக்கு வருங்கால மனைவியா தேவன் தெரிந்தெடுத்தாரான்றத சோதிக்க எலியேசர் தாமதிச்சிட்டு இருக்கல. அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் சொன்னான். அவன் தண்ணீர் வேணும்னு சொன்னதை தவிர வேற எந்த குறிப்பையும் அவளுக்கு கொடுக்கல. தன்னுடைய ஜெபத்துக்கு ரெபெக்காள் கொடுக்க போகக்கூடிய பதில் நல்ல பதிலா இருக்குமான்ற எதிர்பார்ப்பு அவனுக்கு அதிகமா இருந்திருக்கும். எலியேசர் ரெபெக்காள் அளிக்கக்கூடிய பதிலுக்காக மூச்சு திணறலோட காத்துட்டு இருந்தான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள்னு வசனம் பதினெட்டுல நாம வாசிக்கிறோம். அவளுடைய பதில் தயக்கம் இல்லாம ரொம்ப அனுசரணையோடையும் தயவோடையும் இருந்துச்சு. அவனுடைய ஜெபத்தின் முதல் எதிர்பார்ப்புக்கு பதில் கிடைச்சது. இந்த அழகான இளம் பெண்ணுக்கு ரொம்ப கனிவான இதயம் இருந்தது. வயதானவன்னு அவனை அசட்டை செய்யல. அவன் ஒரு அந்நியன்னு கண்டு கொள்ளாம விட்டுடவும் இல்லை.
தன்னுடைய தாகத்தை தீர்த்தா சரி, ஆனா இப்ப பத்து ஒட்டகங்களுக்கு குடிக்க தண்ணீர் வழங்குவாளான்னு மேலும் ஒரு கேள்வியோட காத்துட்டு இருந்தான். ரெபெக்காள் எலியேசருக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்த அந்த சிறப்பு வார்த்தைகளை பேசினான்றத நாம கீழ்காணக்கூடிய வசனத்துல பாக்குறோம். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின் உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீரும் மட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையில் ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கும் மொண்டு வார்த்தாள். எலியேசரின் தாகத்தை தீர்க்க ரெபெக்காள் அவசரப்படல. அவன் குடிச்சு முடிக்கிற வர அவ கனிவாவும் மென்மையாவும் காத்துட்டு இருந்தா. ஒட்டகங்கள் தனக்கு சொந்தமானதுன்னு எலியேசர் ரெபெக்காள் கிட்ட சொல்லல. அவ அதை சுற்றி பார்த்திருக்கணும். அவன்கிட்ட கேட்காமலேயே அந்த ஒட்டகங்களின் தாகத்தை தீர்க்க தானா முன் வந்ததை பாக்குறோம். பத்து தாகமுள்ள ஒட்டகங்களுடைய தாகத்தை தணிக்க அவ எத்தனை குடம் தண்ணீரை மொள்ளணும்? இந்த அழகான, கனிவான, புத்திசாலித்தனமான, கடின உழைப்பாளியான இளம் பெண் ஈசாக்கினுடைய வருங்கால மனைவியா இருக்க முடியுமான்றதை அறிய அவன் நிதானிச்சான். ஒட்டகங்களுக்கு கிணற்றுல இருந்து தண்ணீர் எடுக்கிறதுல ரெபெக்காள் வேலை செய்யறத பார்த்த எலியேசருக்கு என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. அந்த மனிதன் அவளை குறித்து ஆச்சரியப்பட்டு கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான்னு இருபத்தி ஓராவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். கர்த்தர் தன்னுடைய இதயபூர்வமான ஜெபத்துக்கு பதிலளிச்சாரா? ஆபிரகாமின் தேவன் உண்மையிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் கிருபையுள்ளவராகவும் இருந்தாரா? கர்த்தர் தன்னுடைய நீண்ட பயணத்தை ஆசீர்வதிச்சு தான் வந்த நோக்கத்தை நிறைவேற்றினாரான்னு அவன் உறுதியா அறிஞ்சு கொள்ள அவசரப்படல. இன்னும் தெளிவா உறுதிப்படுத்தி கொள்ள அவன் அடுத்த தேர்வுக்கு ஆயத்தமானான். ரெபெக்காள் அவனுக்கு சேவை செஞ்ச விதத்தை பார்த்து அவனுடைய மனசு ஆழமா தொடப்பட்டிருக்கணும். அவன் வயது முதிர்ந்த ஒரு நபர். அவனுடைய எஜமானுடைய வீட்லயும் கூட அவன் ரெபெக்கால போல அரிதான மற்றும் விலை மதிப்பற்ற ஒரு நபரா கண்டதே இல்லை. எலியேசர் எல்லாவற்றுக்கும் தயாரா வந்திருந்தான். அவன் அவனோட நல்ல மற்றும் தகுதியான பரிசுகளை கொண்டு வந்திருந்தான். அரை சேக்கல் எடையுள்ள பொற்காதனியையும் அவள் கைகளுக்கு பத்து சேக்கல் எடை பொன்னுள்ள இரண்டு கடகங்களையும் எடுத்து கொடுத்து, நீ யாருடைய மகள், எனக்கு சொல்ல வேண்டும், நாங்கள் உன் தகப்பன் வீட்டில் ராத்தங்க இடம் உண்டா என்றான்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நம்ம வாசிக்கிறோம்.
மீண்டுமா ஒரு நல்ல மற்றும் பொருத்தமான பதில் வரப்போகுதுன்னு எலியேசர் முழு மனசோட நம்பினான். இந்த கேள்விக்கும் கொஞ்சம் கூட தயங்காம ரெபேக்காள் சாந்தத்தோட தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தினான். அதற்கு அவள், நான் நாகோருக்கு மில்காள் பெற்ற குமாரனாகிய பெத்துவேலின் மகள் என்று சொன்னதுமன்றி, எங்களிடத்தில் வைக்கோலும் தீவனமும் வேண்டிய மட்டும் இருக்கிறது, ராத்தங்க இடமும் உண்டு என்றாள். எலியேசருடைய மிகப்பெரிய நம்பிக்கைக்கான பதில் அவனுடைய கண்களுக்கு முன்பா வந்து நின்னுச்சு. இவ ரெபேக்காள், இவ ஆபிரகாமின் குடும்பத்தை சேர்ந்தவ. ஆமா, ஆபிரகாம் வணங்கிய கர்த்தர் உண்மையிலேயே ஒரு அற்புதமான தேவன் இல்லையா? இந்த பெரிய மற்றும் அற்புதமான கர்த்தர் மேல தனிப்பட்ட நம்பிக்கையை பெற தன்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து எலியேசர் மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். பிரியமானவர்களே, நம்ம அநேக வேளைகள்ல யாரையும் மேலோட்டமா பார்த்து முடிவு செஞ்சிடறோம். ஒரு காரியத்தை பார்த்து இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துடுறோம். ஆனா அவங்க கிட்ட இருக்கிறது உண்மைதானான்றதை அறிய நாம காத்திருக்கிறது இல்ல. எதையும் நல்லா அறியறதுக்கு முன்னாடி தீர்மானிச்சுட்டு வர்றது தேவனுடைய சித்தத்துக்கு நம்மளை நடத்தாதுன்றத நம்ம இன்னைக்கு கேட்ட பகுதி நமக்கு உணர்த்துது. அதனால நம்ம எந்த காரியத்தையும் நிதானத்தோட கர்த்தருடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்க கற்றுக்கொள்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.